ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Hamas பிடியில் இருக்கும் பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்ற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் எச்சரிக்கை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பின்னர் இஸ்ரேல் Gaza போரில் இதுவரை 48,239 பேர் பலியாகி 1,11,676 பேர் காயமடைந்துள்ளனர். ஹமாஸ் அமைப்பால் கடத்தப்பட்ட 251 பிணை கைதிகளில் இன்னும் 73 பேர் காசாவில் உள்ளனர். இவர்களில் 35 பேர் உயிரிழந்ததாக இஸ்ரேல் உறுதி செய்துள்ளது. சமீபத்தில் நடந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு 16 இஸ்ரேல் பிணை கைதிகள் மற்றும் 5 வெளிநாட்டினர் விடுவிக்கப்பட்டனர். இதற்கு பதிலாக 2000 பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். இருப்பினும் மீதமுள்ள பிணை கைதிகள் விடுவிக்கப்படாமல் இருக்கிறார்கள் என்று இஸ்ரேல் குற்றம் சாட்டுகிறது. இதுகுறித்து ட்ரம்ப் கூறுகையில், பிப்ரவரி 16 நண்பகல் 12 மணிக்குள் பிணை கைதிகளை விடுவிக்காவிட்டால் காசாவின் நகரங்கள் வெடித்து சிதறும் என கடுமையாக எச்சரித்துள்ளார். இதனால் மத்திய கிழக்கு நாடுகள் பெரும் பதற்றமடைந்துள்ளன. ட்ரம்பின் எச்சரிக்கைக்கு பின்பு ஹமாஸ் பிடியில் இருக்கும் 3 இஸ்ரேல் பிணை கைதிகள் விடுவிக்கப்பட உள்ளனர். இதற்கு பதிலாக 369 பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.